எவ்வளவு குளிர்ச்சியான விஷயம்! வாவ், அது பெரிய லாலிபாப். இல்ல, அதை உள்ள கொண்டு வர முடியாது.
அவரை மயக்குவோம். அது ஒரு சிறந்த யோசனை. இந்த லாலிபா பாருங்கள். ஓ, இது மிகவும் அற்புதமாக இருக்கிறது.
ஓ, இது வேலை செய்கிறதா என்று பார்ப்போம். அருமை. பெண்களே, போகலாம்.
அது என்னுடைய டிக்கெட். இதோ என்னுடையது. நான் இதை இங்கே வைக்கிறேன்.
ஹூரே, நாங்கள் சினிமாவுக்கு வந்துட்டோம். ஓ ஆம், நான் இனிப்பு சாப்பிட முடியும். இது மிகவும் ருசியாக இருக்கிறது.
நான் கோக் குடிப்பேன். ஒரு குளிர்ந்த படம்.
என்ன? ஓ ஓ, என்ன நடந்தது? ஹம், ம், எனக்கு மூன்று டிக்கெட்டுகள் இருக்கின்றன. ஃபூஸ், பெண்களே, யா, நீங்கள் என்னை மயக்கி விட்டீர்கள். நீங்கள் ஒரு வினாடியில் இங்கிருந்து வெளியேறப் போகிறீர்கள். ம், மிகவும் நல்லது.
நான் வேற ஒரு திரைப்படத்தை பார்ப்பேன்.
ஓ மனிதா,
நீங்கள் நகைச்சுவையானவர்.
ஓ, நான் ஒரு சிறப்பு அடையாளத்தை வைக்கப் போகிறேன். நீங்கள் இங்கே உணவையும் பானங்களையும் கொண்டு வர முடியாது. யாரும் என்னை ஏமாற்ற முடியாது. யோ ஹே ஹா.
ஏய், இதோ என் டிக்கெட்.
ஆ, ஆ, என்ன செய்கிறாய்? இப்போது நீ போகலாம்.
ஓ, என் உணவை மறைக்க வேண்டும். ஹே, ஓ, எனக்கு ஒரு புத்தகம் இருக்கிறது.
ஆம், உங்களுக்கு தெரியுமா, அது ஒரு சிறந்த மறைவிடம். நான் உள்ளே ஒரு சதுரத்தை வெட்டப் போகிறேன். இப்போது என் பிரெஞ்ச் ஃப்ரைஸ் மற்றும் நகெட்ஸ்களை அங்கே வைக்கிறேன். நேடு போல உடையணிவது இந்த விலையை மாற்றுவது நல்லது. அருமை. அவர் என்னை நிச்சயமாக அனுமதிப்பார். ஓ, அங்கே ஒரு சண்டை. ஆம், இந்த பாட்டிய பாருங்கள். எனக்கு இந்த கண்ணாடிகள் கண்டிப்பாக தேவை.
ஆஹ், இங்கிருந்து விலகி போ.
வணக்கம், இதோ என் டிக்கெட்.
உங்கள் புத்தகத்தை எனக்கு காண்பியுங்கள்.
உங்களுக்கு படிக்க விருப்பம். நல்ல பையன். சரி, நிச்சயமா உங்களை உள்ளே அனுப்புவேன். புத்திசாலி பெண். ஓ, பாட்டி வழி தவறி இருக்கலாம். சத்தத்தை பின்தொடருங்கள். நிறுத்துங்கள். ஓ, டிக்கெட். ஓ, நன்றி. நீங்கள் செல்லலாம். ஓ,
நான் ஒரு சிறந்த யோசனை கண்டுபிடித்தேன். ஓ, பாட்டி நன்றாக பார்க்க முடியவில்லை. உட்காருங்கள் மற்றும் உங்கள் கண்ணாடிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் என் உணவை சாப்பிடத் தொடங்குகிறேன். இது அற்புதமாக மணக்கிறது. ஆம், ருசியாக இருக்கிறது.
ம், உணவை எங்கே மறைத்திருக்கிறாய்? ஆ, கண்டுபிடித்தேன். வாவ் விலி, அது முழு பாம்பு ஸ்நாக்ஸ். அதை எப்படி கண்டுபிடித்தாய்? இங்கே உணவை கொண்டு வர முடியாது. இப்போது போ. ஆ.
ஓ இல்லை, நாம் என்ன செய்ய போகிறோம்? பெண்களே, நன்றி. ஆம், நீங்கள் அருமை. நாம் அவனுடைய உற்சாக குழுவாக நடிக்கலாம்.
ஏய், நீ உண்மையான கால்பந்து வீரனா? எனக்கு ஏதாவது காட்டு. வாவ், நல்ல வேலை.
வாவ், உங்கள்ட உற்சாக குழுவா? அருமையான ஆதரவு குழு.
அப்படியா? ஆம், நிச்சயமாக நீங்கள் உள்ளே வரலாம். நல்ல வேலை நண்பர்களே. பாய்.
அது ஒரு சிறந்த யோசனை. அவனுடன் கொஞ்சம் பருத்தி மிட்டாய் பகிர்ந்து கொள்வோம்.
நன்றி.
நான் என் பர்காண்டியை பகிர்ந்து கொள்கிறேன். நான் என்னுடையதை பகிர்ந்து கொள்கிறேன்.
உண்மையில எனக்கு இனிப்புகள் அவ்வளவா பிடிக்காது. குழு.
அதை அனுபவிப்போம்.
எவ்வளவு குலுக்கினாலும் நொறுக்கு தீனிகள் வெளியே வரப்போகின்றன. அதை எப்படி மறைத்தீர்கள்? சரி, நீங்கள் இப்போது செல்லலாம். ஆ நண்பா, எம், நீங்கள் எதற்காக பயப்படுகிறீர்கள்?
ஆஹா, ஓ இல்லை, என் பபிள் கம் எங்கே மறைக்கலாம்? நான் யோசிக்க வேண்டும். காத்திரு, நான் பபிள் கம்மும் கொண்டு என் நகங்களை செய்யலாம். என் வண்ணமயமான நீண்ட நகங்களை பாருங்கள். வணக்கம், இதோ என் டிக்கெட். என் நகங்களை பாருங்கள்.
ஆமா, ரூம் குளிர்ச்சியானது. நீ சென்று விடலாம். ஹே நண்பா.
அது ஒரு சிறந்த யோசனை. இப்போது நான் ஒரு திரைப்படத்தை பார்த்து என் நகங்களை சாப்பிடலாம். சரி, நான் பபிள்கம் என்று சாப்பிடுவேன். வாவ், இந்த பச்சை ஒன்று அற்புதமாக இருக்கிறது. மேலும் நான் பபிள்களை ஊதலாம். அவள் மற்ற கைபணியில் பிஸியாக இருக்கிறாள். நான் இந்த கையிலிருந்து கம் சாப்பிடுவேன். ஓப்ஸ், ஆமாம், மன்னிக்கவும். திரைப்படத்தை பாருங்கள்.
சரி, இதோ டிக்கெட். உங்களை சரிபார்க்கிறேன்.
ஓ ஆம், பையில் ஏதோ இருக்கிறது. வாங்க, எனக்கு காண்பி.
இது என்ன? ஓ, அதை பாருங்கள். இங்கே எத்தனை விஷயங்கள் உங்களிடம் இருக்கின்றன. இப்போது நீ சென்று விடலாம். ஹூம் ஹூம், என் சாக்லேட்டை எங்கே வைக்கலாம்? அவள் அதை எறிந்து விடுவாள். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. ஹே ஹே, நீ தூங்கிட்டியா? ஹலோ, சிப்ஸின் வாசனை உன்னை எழுப்புமா?
காலை வணக்கம். சரி, நீங்கள் செல்லலாம். அவள் தூங்கிவிட்டாள்.
அது நகைச்சுவையாக இருக்கிறது. ஆ மனிதா, சரி. ஓ, அது யார்? கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது. சரி, உள்நுழையலாம் என நினைக்கிறேன்.
இது போன்றதை நான் முன்பு பார்த்ததில்லை.
சிறப்பு, நான் என் சாக்லேட்டை வைத்திருக்க முடிஞ்சது. வணக்கம், நான் உங்களுக்கு ஏதோ ஒன்றை காட்டப் போகிறேன். பயப்படாதீர்கள், நான் உங்களுக்கு ஒரு சாக்லேட் பார் கொடுக்க முடியும். இதோ. நானும் எனக்காக ஒன்றை எடுத்துக்கொள்கிறேன். சுவையாக இருக்கிறது. ஓ ஹோ, என் சாக்லேட்! இது விசித்திரமாக இருக்கிறது.
அப்படியா? எல்லாம் சரியாக இருக்கிறது போல. வணக்கம், உங்களிடம் உணவு ஏதாவது இருக்கிறதா அல்லது பானங்கள்?
நிறுத்து பின்செல், உன் டிக்கெட்டை கொடு. என்ன டிக்கெட்ல ஸ்கிட்டில்ஸ் இருக்குதா? அதை எப்படி யோசிச்ச?
இது சாதாரணமானதா?
அவர் மிகவும் கடுமையானவர். ஓ ஓ, எனக்கு தெரியும்.
நான் என் கைப்பையை மிட்டாய்களால் அலங்கரிக்க முடியும். இங்கே சில ஸ்கிட்டில்ஸ் உள்ளன. வாவ், அத பாருங்கள். ஆம், ஒரு அற்புதமான வடிவமைப்பு.
என் காதணிகளுடன் நன்றாக பொருந்துகிறது. அந்த புழுக்களை பாருங்கள். சரி, நான் இப்போது செல்லலாம். இதோ என் டிக்கெட்.
ஹம், பார்க்கலாம். ஒரு கைஃபே உள்ள என்ன இருக்குதுன்னு பாப்பேன். இஸ் ஒரு தொலைபேசி மட்டுமே. ஹம், இது சாப்பிட முடியாது. சரி, நீங்க போகலாம்.
நான் ஒரு திரைப்படத்தை பார்த்து சாப்பிடலாம். இங்கே என் கமி ஓரம். இது ரொம்ப சுவையாக இருக்கிறது. மற்ற ஸ்கிட்டில்ஸ் நம்ப முடியாதது. உங்களுக்கு வேண்டுமா? சரி, உங்கள் விருப்பம். அருமை.
சரி, என் சாதனம் தயாராக உள்ளது. ஒரு மாயாஜாலக்காரரா?
ஆம், மந்திரம் தொடங்கப் போகிறது. இதோ என் டிக்கெட்.
ஓ ஓ, அது மிகவும் குளிர்ச்சியானது. உள்ளே வாருங்கள். நீங்களும் உணவு இல்லை. நீங்கள் அதையெல்லாம் எனக்கு ஒப்படைக்க வேண்டும். சிப்ஸ் மற்றும் சாக்லேட்கள். உள்ளே வாருங்கள்.
ஓ இல்ல, என் ஃபாண்டாவை எங்கே வைக்கலாம்? காத்திரு, இப்போது நான் ஒரு மாயாஜாலக்காரன். என் ஃபாண்டாவை ஒரு தொப்பியால் மூடுவேன்.
உள்ளே வாருங்கள், இன்னொரு மாயாஜாலக்காரரா? ம் சரி, எல்லாவற்றையும் சரி பார்க்கிறேன். இதுவரை எல்லாம் சரியாக இருக்கிறது.
உன் தொப்பியின் கீழ் என்ன இருக்கிறது? ஹா, சரி, அது புத்திசாலித்தனமாக இருந்தது. ஆனால் முடியாது. வேறு மக்களை ஏமாற்ற முயற்சி செய். விசித்திரமாக இருக்கிறது.